அதை இப்போ மாற்றி பேச்சுவார்த்தையை முடிச்சுக்கிட்டு
இது ரெண்டாவது ஸ்கேனு ஏரியா, பிராஞ்சேரி ஏரியா. இது இங்கிட்டு ஃபுல்லாக குவாரி ஏரியா தான். அங்கிட்டு குவாரி தானே அது?
ஆ அங்கிட்டு போகணும்.
ஆ, இது ஃபஸ்ட்டு ஸ்கேனில் இருக்கிறதுல சிறந்த இடம் ஒரு இடத்த அடையாளம் வச்சுருக்கு. இது அந்த இடம் கிணறுக்கு தான் சூட் ஆகும், போர்வெலுக்கு சூட் ஆகாது. கீழே ஃபுல்லாக கா பாறை, கடுமையான பாறை. இதில் எதுவும் குழி இருக்கோ?
ஆமாம்,
என்ன எத்தனை அடி ஆழம் தோண்டியிருக்கு?
அது வந்து ஏழு அடி.
ஏழு அடி தானா? அது காத்தாடி வைக்கிறது இடமா?
ஆமாம், இது காத்தாடி
நிலம் பார்டரு இதான்.
அடிச்சு சொல்லிட்டாரு. அவங்க அந்த ஏரியாவில் எங்கே ஆகுறாங்கன்னு வைங்க, கண்டிஷனாக சொல்லி கொடுங்க அப்படின்ட்டு.
இது மூணாவது ஸ்கேனு, நாற்பத்தஞ்சு metre length, one thirty metre depth. ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது கொஞ்சம் ஆழமான ஒரு பாறை பளவு காட்டுது. இதுக்கு நேராக தெற்க என்ன ஊர் இருக்குது?
இதுக்கு நேரம் தக்க ஊரா சார்?
ஆ,
பிராஞ்சேரி இருக்குது, நம்ம ராஜாபுதுக்குடி இருக்கு.
இதுக்கு நேராக நான் கை காமிக்க பாருங்க, ராஜா புதுக்குடி தான்.
அது ராஜாபுதுக்குடி. இதுக்கு நேரம் பிராஞ்சேரி.
ஆமாம், இதுதானே மேட்டு பிராஞ்சேரி. என்ன இப்போ ரெண்டு இடம் முடிஞ்சிருக்கு. ஃபஸ்ட் இடம் மே மேல் கசிவு மட்டும் காட்டுது, கீழே புள்ள பாறை. ரெண்டாவது இடம் மேலே புள்ள பாறை, கீழே போய் பாறை ஒரு வெடிப்பை காமிக்கி. பாறை வெடிப்பு இருந்தால் மேக்சிமம் தண்ணி வரும். ஆனால் கட்டாயம் தண்ணி வரணும்னு உறுதி கிடையாது. பாறை பளவு இருக்கு ஆனால், அதனால் அந்த ரெண்டு இடத்தையும் அடையாளம் வச்சுருக்கேன். ஆனால் பக்கா பாறை ஏரியாங்க, கோரி அமைக்கலாம் சூப்பராக.
இது இந்த போர் இந்த கிணறு இருக்குல்ல சார்,
நெல்லை மாவட்டம் வந்துருமாண்ணே?
ம்
அப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷம் மழை கம்மியாக இருந்துச்சா, அந்த டைமில் அஞ்சு அடியில் தண்ணி சார்.
ம் அதான் ஒரு இடத்துல எந்த அளவுக்கு மேலே தண்ணி வருதோ கீழே பாறைன்னு அர்த்தம்.
ம்
ஏன்னா கீழே போக வழி இல்லாமல் மழை பெஞ்ச தண்ணி அந்த பாறை மேலே நிற்கு. புரிஞ்சுட்டிங்களா? அதான் மேலே இருக்குது. மேலே நிற்கணுன்னா நீங்கள் பெருமை கொள்ளக்கூடாது. மோட்டர் வச்சு உறிஞ்சா இல்லாமல் போயிடும்.
அஞ்சு அடி பெட்டு தான் இறங்குறாங்க.
இந்த கோரி ஃபுல்லாக அங்கே இருக்கிற கோரி ஃபுல்லாக பார்த்து இந்த மாதிரியே போடக்கூடாதுன்னா ரொம்ப வருஷம் ஆச்சு.
இது நாலாவது ஸ்கேனு. நாற்பத்தஞ்சு metre length, one thirty metre depth. இது கொஞ்சம் கிழக்கு மேற்கு இல்லாமல் வடகிழக்கு தென்மேற்கு திசையில் கிராஸ் பண்ணி ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த இடம் அதுக்கு அங்கிட்டு வேற ஆள் இடம், அதனால் நம்ம இடத்துக்குள்ளேயே இப்போ இப்படி பார்க்கணும். வடக்கு தெற்கை மட்டும்தான் பார்க்கக்கூடாது, இந்த ஏரியாவில் ஸ்கேன் பண்ணக்கூடாது. ஏன்னா கரெக்டாக வடக்கு தெற்க தான் பாறை அமைப்பு கிடக்கு. நான் அந்த ஏன் வ வடக்கு தெற்க பாறை அமைப்பு கிடக்குன்னு உங்களுக்கு போகும்போதை காமிக்க. நம்ம நிறைய பாறையை கட் பண்ணி பார்த்துட்டு தான் வந்தோம்.